வணக்கம் நண்பர்களே. உடைந்தது திமுக கூட்டணி, கண்ணீருடன் அதிர்ச்சியில் ஸ்டாலின். சற்று முன் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகள். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 4 மாத காலங்களே உள்ளது. தொடர்ந்து திமுக கூட்டணி எப்படியாவது இம்முறை வெற்றி பெற்று ஆக வேண்டும் என தங்களால் முடிந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேறிவிட்டதாக தற்போது தகவல்கள் கிடைத்துள்ளது. அதாவது ராகுல் காந்தி திமுகவிடம் கிட்டத்தட்ட தங்களுக்கு 50 தொகுதிகளுக்கு மேலே ஒதுக்க வேண்டும் என்று கூறியதாக தற்போது தகவல்கள் கிடைச்சிருக்கு. ஆனால் பீகாரில் பலத்த அடி வாங்கிய காங்கிரஸை நினைவு கூர்ந்து ஸ்டாலின் அவர்கள் தங்களுக்கு 25 தொகுதிகளுக்கு மேலே ஒரு தொகுதி கூட தங்களால் தர முடியாது, இதுவே அதிகம். இதனால் நாங்கள் மீதி இருக்கும் கூட்டணி கட்சிகளுக்கு தங்களது தொகுதிகளை வழங்க வேண்டும், அதனால் 25 தொகுதிகளை மட்டுமே ஒதுக்க முடியும் என சொன்னதாகவும் தற்போது தகவல்கள் கிடைச்சிருக்கு. மேலும் தவெக தலைவர் vijay அவர்கள் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என தொடர்ந்து ராகுல் காந்தியிடம் தொலைபேசியில் பேசியதாகவும் vijay கிட்டத்தட்ட 80 தொகுதிகளுக்கு மேலே வழங்குவதாக உறுதியளித்ததாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கு. இதனால் திமுக கூட்டணியிலிருந்து எப்படியாவது வெளியேறிவிட வேண்டும், வெளியேறி தவெகவுடன் சேர்ந்தால் கண்டிப்பாக இம்முறை வெற்றி நமக்கு நிச்சயம். காங்கிரஸ் தனது பெரும்பான்மையை நிரூபித்து தமிழகத்தில் துணை முதல்வராக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் எப்படியாவது திமுகவிலிருந்து வெளியேறிவிட வேண்டும் என காங்கிரஸ் முடிவு செய்துள்ளதாம். ஆனால் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களோ காங்கிரஸ் நம்மை விட்டு வெளியேறினால் கூட பரவாயில்லை, கண்டிப்பாக 25 தொகுதிகளுக்கு மேலே வழங்க முடியாது. அவ்வாறு அதிக தொகுதிகளை கொடுத்து ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கை கொடுத்து விட்டால் பிறகு திமுக ஜெயிச்சு மட்டும் என்ன ஆகப் போகிறது? அதிகாரம் மட்டும் காங்கிரசிடம் சென்றுவிடும். அதனால் திமுக தனித்தே இம்முறை வெற்றியடைய வேண்டும், தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கும் என திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் கூறியிருக்காரு. ஆனாலுமே அனைத்து திமுகவில் உள்ள முக்கிய தலைவர்களும் காங்கிரஸ் என்பது பெரும் கட்சி, அக்கட்சி திமுகவை விட்டு வெளியே சென்று விட்டால் அது காங்கிரசுக்கு பெருத்த அடி அல்ல, திமுகவுக்கே பெருத்த அடி. இதன் மூலமாக வெற்றி என்பது நம் கைவசம் இல்லாமல் போகிவிடும் என ஸ்டாலினை பயமுறுத்தியதாகவும் அதனால் ஸ்டாலின் மிகவும் கலக்கத்தில் இருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கு.